புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுச்சேரி மாநிலத்தினுடைய அழகை சீர்குலைக்கின்ற விதத்தில் பேனர், போஸ்டர் ஒட்டுதல், சுவர் விளம்பரங்கள் செய்தல் ஆகியவை தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தது. அந்த சட்டத்தை சரிவர அரசு அதிகாரிகள் செயல்படுத்தாததால் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுத்து பொறுத்து பார்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ரிஜிஸ்ட்ராருக்கு ஒரு கடிதம் அமைச்சுக்கிறார். அவர் என்னைக்கு அமைச்சார்னா 7ஆம் தேதி அமைச்சார்னு நினைக்கிறேன். ஆமாம், 7/8/2024 ரிஜிஸ்டர் ஜெனரலுக்கு ஒரு கடிதம் அமைச்சுக்கிறாரு. அதில் வந்து இந்த தேதியெல்லாம் போட்டு இந்த தேதியில் வந்து நாங்கள் அறிவுறுத்தணும், ஆனால் இந்த அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை, இது வந்து நீதிமன்ற அவமதிப்புக்கு உட்பட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட எல்லா துறையும், இப்போ வந்து தலைமைச் செயலாளர், டிஜிபி, பொதுப்பணித்துறை செக்ரட்டரி, பொதுப்பணித்துறையுடைய சிஇ, முனிசிபாலிட்டியுடைய செக்ரட்டரி, முனிசிபாலிட்டியினுடைய எல்லா கமிஷனரு, அனைத்து கொம்யூன் பஞ்சாயத்து தலைவர்கள், மொத்தம் வந்து ஒரு 10 துறைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 டிபார்ட்மெண்ட்டு அதிகாரிகள் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் அமைச்சு அந்த கடிதத்துடைய நகலை இந்த 10 துறைக்குமே அமைச்சுக்கிறாங்க. இப்போ எங்களை பொறுத்த மட்டும் என்னன்னா, ஒரு மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு, இந்த கடந்த கால அரசுகளால் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு லாயக்கற்ற ஒரு அரசு என்று கருதி சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும், சம்பந்தப்பட்ட அந்த ஒவ்வொரு துறையினுடைய தலைவர்கள் மீதும் செயலாளர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கடிதம் அனுப்பியுள்ளது என்பது இது புதுச்சேரி மாநில நிர்வாகத்திற்கு ஏற்பட்டுள்ள ஒரு சீர்கேடாகும். இந்த விஷயத்துல புதுச்சேரி மாநிலத்திற்கு மிகப்பெரிய அவமானமும் தலைகுனிவும் ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சனையில் நம் மாநிலத்தினுடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த தலைமை நீதிபதியினுடைய கடிதம் மற்றும் அவரால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அத்தனை உயர் அதிகாரிகளையும் அழைத்து பேசி உரிய நடவடிக்கை போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும். இந்த சட்டத்தை அமுல்படுத்த தவறிய எப்படிப்பட்ட அதிகாரிகள் இருந்தாலும் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையை முதல்ல வந்து நம்முடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் எடுக்க வேண்டும்.